ALP ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ லாஸ்ட்டு பதிவில் பார்த்தோன்னா முதல் பாவகம், அதாவது லக்னத்தில் இருந்து ஆறாம் பாவகம் வரைக்கும் சனி பகவான் எந்தெந்த இடத்துல இருந்தால் எதை பற்றி பெருமையாக பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த ஒன்று ஒன்றா பார்த்தோம். இப்போ அந்த பதிவினுடைய தொடர்ச்சி வீடியோ தான் இந்த பதிவு. ஸோ இப்போ வந்து ஏழாம் பாவகத்திலிருந்து பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் பிறப்பு லக்னத்தில் இருந்து ஸோ சனி பகவான் வந்து ஏழாம் பாவகத்தில் இருந்தால் நீங்கள் எந்தெந்த விஷயத்தை பற்றி பெருமைப்படுத்தி பேசக்கூடாது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல பார்த்தோன்னா ஏழாம் இடத்துக்குரிய வாழ்க்கை துணையை பற்றியோ அல்லது திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, கூட்டு தொழில் சம்மந்தப்பட்டது, நண்பர்கள் சம்மந்தப்பட்டது, பயணங்கள், ஸோ இது பற்றிலாம் வந்து பெருமையாக எடுத்து பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்கன்னா ஏழாம் பாவகத்தில் சனி பகவான் உங்களுக்கு இருக்காருன்னா கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அடுத்தது எட்டாம் பாவகம். உங்களுடைய லக்னத்தில் இருந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா உங்களுடைய அதாவது நோய் சம்மந்தப்பட்டது, பரம்பரை நோயின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது. ஸோ அடுத்து விபத்துக்கள், ஸோ ஏதாவது ஒரு இழப்பு அல்லது சிறை தண்டனை, இந்த மாதிரி விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சது லாட்ரியில், அதே போல் நிறைய கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, இந்த பற்றி கண்டிப்பாக வந்து பேசக்கூடாது. எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தார்னா இதை பெருமைப்படுத்தி பேச வேண்டாம் யார்கிட்டையும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோன்னா வந்து சடனாக ஒரு லாட்ரி வாங்கினேன், அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு, லாட்ரி விழுந்துருச்சு, இவ்வளோ பணம் வந்துச்சு, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும், பேசாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தோன்னா ஒன்பதாவது பாவகம். லக்னத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துல உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் இருக்காருன்னா தந்தையுடைய செல்வ செழிப்பை பற்றி பெருமைப்படுத்தி பேசக்கூடாது. அடுத்து பாக்கியம். ஸோ என்னால் தான் இவ்வளோ நடந்தது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், இஷ்ட தெய்வத்தை பற்றி நான் வேண்டினா எல்லாம் நடக்கும் இந்த மாதிரி சொல்கிறது, வெளிநாட்டு பயணங்கள் சம்மந்தப்பட்டது, ஸோ நீண்ட தூரமாக ட்ராவல் பண்ணுறது, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லக்கூடாது. ஆன்மீகம் ரிலேட்டடில் இந்த பூஜை புனஸ்காரங்கள் நான் செய்கிறேன், இதனால் எனக்கு இப்படி கிடைச்சது, இந்த மாதிரி விஷயங்களை பெருமைப்படுத்தி பேசக்கூடாது ஒன்பதாம் இடத்துல சனி இருந்தால். அடுத்தது பார்த்தோன்னா லக்னத்துலேருந்து 10ஆம் இடத்துல சனி இருந்தால் உங்களுடைய தொழில் கர்மா, அடுத்து உங்களுடைய வேலை வியாபாரம் சம்மந்தப்பட்டது, விவசாயம், அரசியல், இது ரீதியாக எதையும் பெருமைப்படுத்தி பேச வேண்டாம். அடுத்தது பார்த்தோன்னா 11வது பாவகம். லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் இருந்தாருன்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வரக்கூடிய லாபங்கள் அல்லது வேலையில் கிடைக்கிற ப்ரமோஷன், இரண்டாவது திருமணமாகட்டும், மூத்த சகோதரர் சகோதரி ஆகட்டும், ஸோ இதை டீட்டெயில்ஸ் பற்றி பெருமைப்படுத்தி பேச வேண்டாம். 11ஆம் இடத்துல சனி இருந்துச்சுன்னா இதெல்லாம் பற்றி பெருமைப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு வகையில் பிரச்சனைகள் உங்களுக்கு நேரிடும். அடுத்தது பார்த்தோன்னா லக்னத்துலேருந்து 12ஆம் இடத்துல உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தாருன்னா எவ்வளோக்கு எவ்வளோ விரய செலவு செய்கிறது, அதாவது இவ்வளோ விரயம் ஆகுது எனக்கு இந்த மாதம், அதே போல் நல்ல தூக்கம் தூங்கினேன், வெளிநாட்டு பயணங்கள் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகள் சம்மந்தப்பட்டது, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து பேசக்கூடாது பெருமைப்படுத்தி. ஸோ 12ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் இப்போ சொன்ன விஷயங்களை பெருமைப்படுத்த வேண்டாம். ஸோ இதுதான் ஜாதகத்தில் உங்களுடைய ஜனனகாலத்தை ஜாதகத்தில் வந்து லக்னத்தில் இருந்து பாருங்கள், ராசி கட்டத்தில் சனி பகவான் எத்தனாவது இடத்துல இருக்காருன்னு. ஸோ அந்தந்த இடத்துக்குரிய விஷயங்களை பற்றி பெருமைப்படுத்தி பேச வேண்டாம். அதுதான் வந்து இப்போ இந்த பார்ட் 2 வீடியோ பதிவில் நான் இப்போ பதிவிட்டிருக்கிறது. ஸோ பார்ட் 1ம் பாருங்கள், பார்ட் 2வும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு எந்த இடத்துல இருக்காரு சனி பகவான் ஜாதகத்தில் அதை முதல்ல பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ ஏஎல்பி முறையிலையும் சரி, பாரம்பரிய முறையிலையும் சரி ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.